Welcome to regular veettu samayal. ரொம்பவே சிம்பிளான அதே நேரத்தில் கறி குழம்பு ருசியை விட ருசியான ஒரு முட்டை குழம்பு தாங்க நம்ம செய்ய போகிறோம். அதுக்கு ஒரு பேனில் ரெண்டுலேருந்து மூணு ஸ்பூன் ஆயில் ஆட் பண்ணிவிட்டு இந்த ஆயில் நல்லா சூடானதுக்கு அப்புறமா ஒரு ஸ்பூன் கடுகு, ஒரு ஸ்பூன் ஜீரகம். இந்த ஜீரகம் நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் ஒரு வரமிளகா, இல்லை எனக்கு காரம் அதிகமாக வேணும்னா ரெண்டாக கூட ஆட் பண்ணிக்கோங்க. இது நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் ரெண்டு பெரிய வெங்காயத்தை பொடியை அரிஞ்சதை நல்லா கண்ணாடி பதம் வர்ற வரைக்கும் நல்லா வந்து வதக்கி விட்டுடலாம். ஒரு மூணு நிமிஷம் நல்லா வதக்குனதுக்கப்புறம் இந்த அளவுக்கு நமக்கு நல்லா கண்ணாடி பதம் வந்துடும். இந்த ஸ்டேஜில் மூணு தக்காளி பொடியை அரிஞ்சதையும் ஆட் பண்ணி அதோட கூடவே மஞ்சத்தூள், தேவைக்கேற்ப உப்பு, ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு எல்லாத்தையும் போட்டு நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர்ற வரைக்கும் வதக்கிக்கலாம். நம்ம தக்காளி எல்லாம் ஸ்மூத்தாக ஸ்மாஷாக வதங்கி வரணுங்க. இது ஒரு பக்கம் வதங்கிக்கிட்டே இருக்கும்போதே நம்ம ஒரு மிக்சி ஜாரில் கால் மூடி தேங்காய் ஆட் பண்ணிவிட்டு அதோடவே ஒரு பச்சை மிளகா, ஒரு ஏழுலேருந்து எட்டு முந்திரி பருப்பு, ஒரு ஸ்பூன் மிளகு, ஒரு ஸ்பூன் ஜீரகம், ஒரு ஸ்பூன் சோம்பு எல்லாத்தையும் கொஞ்சமாக தண்ணி கலந்து நல்லா மைய அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த விழுதை இந்த அளவுக்கு நமக்கு அரைஞ்சி வந்தால் போதுமானதாக இருக்கும். இப்போ நம்ம வெங்காயம் தக்காளியெல்லாம் எந்த அளவுக்கு வதங்கியிருக்குன்னு பார்க்கலாம். இது நல்லாவே வதங்கி வந்திருக்குதுங்க. நம்ம ஒரு கரண்டி வச்சு லைட்டாக மசிக்கும் போதே நம்ம தக்காளி எல்லாம் ஸ்மாஷியாக ஸ்மூத்தாக வந்திருக்குதுங்க. இதை நம்ம ஒரு ஒரு நிமிஷம் இந்த மாதிரி நல்லா மசிச்சு விட்டு வணக்கிட்டோம் அப்படின்னா கிரேவியில் டெக்ஸ்டர் பர்ஃபெக்டாக இருக்கும். அதனால் இதை கொஞ்சம் பொறுமையாக நம்ம இதை மாதிரி நல்லா ஒரு தடவை வணக்கி எண்ணெய் பிரிஞ்சு வர்ற வரைக்கும் நல்லா கொதிக்க விட்டுடலாம். இந்த அளவுக்கு பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும் நம்ம டெக்ஸ்டர் வந்து பர்ஃபெக்டாக எல்லாம் ஒன்றோட ஒன்று பிளெண்டாகி இருக்குங்கிறத. இப்போ இதில் நம்ம ஒரு ஸ்பூன் தனியாத்தூள், அதாவது கொத்தமல்லி தூளை ஆட் பண்ணிவிட்டு ஒரு ஸ்பூன் தனி மிளகாத்தூளையும் ஆட் பண்ணி நல்லா ஒரு தடவை பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா கலந்து விட்டுடலாம். எப்பயுமே நம்ம தூள்கள் சேர்த்து கலக்கும்போது லோ ஃப்ளேமில் வச்சு பொறுமையாக கலந்துக்கிட்டோன்னா நமக்கு வந்து ஃப்ளேவர் வந்து அதே மாதிரி மெயின்டைன் ஆகும். இந்த அளவுக்கு நம்ம நல்லா கலந்து வந்ததுக்கு அப்புறமா நம்ம இதில் அரைச்சி வச்சுருக்க தேங்காய் விழுதையும் ஆட் பண்ணி நல்லா கலந்து விட்டுடலாம். இதில் நம்ம முந்திரி பருப்பெல்லாம் ஆட் பண்ணிக்கிறதுனால நமக்கு கிரேவி கொஞ்சம் திக்னஸாகவே இருக்கும். அதனால் நமக்கு எந்த அளவுக்கு கிரேவியோடைய லிக்விடிட்டி தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி தண்ணியை மிக்சி ஜாரில் ஊற்றி நல்லா கலந்துட்டு இந்த கிரேவிலே ஊற்றி நம்ம எல்லாத்தையும் ஒன்று சேர கலந்து விட்டுடலாம். கலக்கும் போதே நமக்கு அதோட திக்னஸ் எந்த அளவுக்கு தேவை, இந்த அளவுக்கு கெட்டியாக இருக்குது அப்படின்னா நம்ம இந்த குழம்பு வந்து தாராளமாக ரைஸு, சப்பாத்தி, பரோட்டா, தோசைக்கெல்லாம் பர்ஃபெக்டாக இருக்குங்க. இப்போ நம்ம லோ ஃப்ளேமில் இதை வச்சுட்டோம் அப்படின்னா நல்லா இந்த அளவுக்கு எண்ணெய் பிரிஞ்சு வரும். இந்த ஸ்டேஜில் தேவைக்கேற்ப முட்டை நான் ஒரு நாலு முட்டையை நல்லா வேக வச்சு தோலுரித்து வச்சுருக்கிறேன். அதை one by two one by டூவாக கட் பண்ணி நம்ம இந்த கிரேவியில் ஆட் பண்ணிக்கலாம். கிரேவியோட கன்சிஸ்டன்சி நம்ம விருப்பத்துக்கேற்ப கூட்டவோ குறைக்கவோ செஞ்சுட்டு நம்ம கட் பண்ணி இதில் ஆட் பண்ணிக்கிறோம். இல்லை நம்ம முட்டையை முழுசாக தான் நம்ம இதில் போடுறோம் அப்படின்னாலும் லைட்டாக அதில் வந்து ஒரு கீரல் போட்டு இதில் போட்டுக்கிட்டாலும் இந்த குழம்பு அவ்வளோ டேஸ்டியாக இருக்குங்க.
லோ ஃப்ளேமில் கொதிக்க விட்டோம் அப்படின்னா இந்த அளவுக்கு எண்ணெய் பிரிஞ்சு வருங்க. குழம்போட ஃப்ளேவரே பார்த்திங்கன்னா நல்ல ஒரு கறி குழம்பு ஃப்ளேவரில் இருக்குங்க. இந்த முட்டையெல்லாம் போடாமல் ஜஸ்ட்டு குழம்பு மட்டும் ஊற்றி வேணால் ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக எங்கள் பீஸே காணோம், குழம்பு மட்டும் ஊற்றுறீங்கன்ற மாதிரி கேட்பாங்க. அந்த அளவுக்கு இது எக்ஸாக்டாக கறி குழம்பு டேஸ்ட்லேயே இருக்கும். இந்த அளவுக்கு எண்ணெய் பிரிஞ்சதுக்கப்புறம் கொஞ்சமாக கொத்தமல்லி தழையெல்லாம் தூவி கார்னிஷ் பண்ணி அடுப்பை ஆஃப் பண்ணி இறக்கி வச்சிட்டோம் அப்படின்னா அருமையான கறி குழம்பு சுவையில் ஒரு முட்டை குழம்பு தயார். அவ்வளோதாங்க, பர்ஃபெக்டாக ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ரொம்ப பிடிச்சிருந்தா ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு உங்கள் ஃபீட்பேக்கை கமெண்ட்டாக சொல்ல மறந்துடாதீங்க. Thanks for வாட்சிங்.